இரவு நேரத்தில் வரும்போது இந்த சருகுலாம் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து காலை வைங்க. என்ன நடக்குதுன்னு நீங்களே பாருங்கள். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இரவு நேரத்தில் வரும்போது கண்டிப்பாக லைட் வச்சுக்கோங்க, டார்ச் லைட் வச்சுக்கோங்க. குட்டி பாம்பு தெரியுங்களா, ரொம்ப குட்டியாக இருக்குது. விஷப்பாம்பு தான். குட்டியாக இருந்தாலுமே விஷம் அதிகமாக இருக்கும், ரொம்ப கவனமாக இருக்கணும். இது விஷப்பாம்பு அப்படிங்கிறதுக்கு தலையை பார்த்தீங்களா, தலையோட பகுதி வந்து முக்கோண ஷேப்பில் இருக்குது, முக்கோண வடிவத்தில் இருக்குது. விஷப்பாம்புக்கு எல்லாமே வந்து முக்கோண வடிவத்தில் தான் இருக்கும். இது குட்டியாக இருக்கனால உங்களுக்கு சரியாக தெரியல. இருந்தாலும் இப்போ நான் அதை கிட்ட கொண்டு போய் நான் எடுத்து காட்ட முடியாது, ஏன்னா அதுவும் விஷம்தான் குட்டியாக இருந்தாலும். ஸோ நீங்கள் கொஞ்சம் சருகுகள் இருக்குது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கையில் குச்சி வச்சுக்கோங்க. அதெல்லாம் தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் காலை வைங்க. குட்டி பாம்பாக இருந்தாலும் விஷம்தான், கவனமாக இருக்கணும், ரொம்பவும் கவனமாக இருக்கணும். சின்ன பசங்களாம் வச்சுருக்க வீட்டில் இந்த மாதிரி குப்பைகள் சேர்ந்துருக்குன்னா அது மூலம் பெருக்கிடுங்க, அந்த இடத்த அப்படி வைக்காதீங்க, ரொம்ப ஆபத்தான விஷயம். முக்கியமாக லைட் இருக்கணும். நான் வரும்போது இந்த இடத்துல லைட்டு இல்லை. நான் லைட்டு என்னோடய மொபைலில் டார்ச் அடித்ததுனால தான் இந்த பாம்பு இருக்கிறதே என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. சரிங்களா? நீங்களும் பார்த்து கவனமாக இருங்க.